அனைவருக்கும் வணக்கம். அடுத்தது வந்து தேர்வு வந்து 3ல் நம்ம வந்து சில வினாக்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வி வந்து கபாடபுரங்களை காவு கொண்ட பின்னும் காலத்தால் சாகாத கனிமங்கள், தொல் கனிமங்கள். இது அடிமோனி வந்து தேர்வு செய்க. இது புக் பேக் கொஸ்டின் தான். கபாடபுரங்களை காலத்தால், அதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்து வந்து ரெண்டாவது கேள்வி, திருமலை முருகன் பள்ளு நூலில் விரவி வந்துள்ள பா வகைகள் இவை அனைத்தும் கலித்துறை வரும், கலிப்பா, சிந்து, இவை அனைத்தும் சரி. அடுத்தது பெண்கள் விளையாடும் விளையாட்டு வகைகளில் ஒன்று எதுன்னா சாழல். அடுத்து வந்து நாலாவது கேள்வி பாரு, உங்களுக்கு வந்து பொருத்தமான அதாவது பொருந்தாததை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. முதல் கேள்வி வந்து ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புகள் 12 தொகுதிகளாக வெளிவந்துள்ளன, அது ஒன்று. அடுத்தது ரெண்டாவது, ஒவ்வொரு நாள் நிகழ்வுக்கும் ஆண்டு, திங்கள், நாள், கிழமை, நேரம், நிகழ்விடம் ஆகியவற்றை குறிப்பிடாமல் செய்திகளை எழுதியுள்ளார். அடுத்து மூணாவது, ஆனந்தரங்கரின் நாட்குறிப்பு 18ஆம் நூற்றாண்டில் தமிழக சமூகத்தை வந்து படம் பிடித்து காட்டுவதாக அமைந்துள்ளது. அடுத்தது நாலாவது, ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவை அடைய கப்பல்களுக்கு 8 திங்கள்கள் தேவைப்பட்டன. இதில் வந்து எது சரியாக, அதாவது பொருந்தாததை வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஆவும் நெடில் ஆவும் நெடில் ஈன் தான் வந்து சரியானது. ஏன்னா பொருந்தாது. ஏன்னா அவர் வந்து ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஆண்டு, திங்கள் எல்லாமே வந்து கரெக்டாக எழுதியிருக்காரு. அதனால் இதில் வந்து எழுதி குறிப்பிடாமல் எழுதியுள்ளார்னு சொல்லியிருக்கு, அது தவறு. அடுத்தது வந்து ஐரோப்பாவில் வந்து இந்தியாவை அடைய கப்பல்களுக்கு 8 திங்கள் தேவைப்பட்டுனா அதுவும் வந்து தவறு. அடுத்தது அஞ்சாவது, ஏழைகளின் கற்பக விருட்சம் என்று போற்றப்படும் மரம் எதுன்னா பனைமரம். அடுத்தது ஆறாவது கேள்வி, ஜனப்பிரளயம் என்னும் வடமொழி சொல்லுக்குரிய தமிழ்ச்சொல் எது அப்படின்னா மக்கள் வெள்ளம். ஏழாவது, நிழல் போல தொடர்ந்தான், இது எவ்வகை உவமை அப்படின்னா வினை உவமை. அடுத்தது எட்டாவது, டெபேட் என்பதன் தமிழ்ச்சொல் பட்டிமன்றம். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, பிழையான தொடரை கண்டறிக. இதில் வந்து எது அப்படின்னா ஈதான். குறைந்த 8 தொகை அடிகளை ஐங்குறுநூறு நூல்களில் ஒன்று, ஐங்குறுநூறு வகைகளில் ஒன்று, அதுதான் வந்து நம்மளுக்கு பிழையான தொடர். அடுத்து வந்து பத்தாவது, செங்கயல் என்பதன் இலக்கண குறிப்பு பண்புத்தொகை. ஏன்னா செம்மை கூட்டல் கயல்னு பிரிக்கலாம், மை விகுதி பெற்று வருது, அதனால் பண்புத்தொகை. அடுத்தது 11வது கேள்வி, கீழ்காண்பனவற்றில் இறைச்சி பற்றிய கூற்றை தேர்க. ஏன்னா இறைச்சி அப்படின்னாலே வந்து உரிப்பொருளோடு நேரடி தொடர்பில்லாத குறிப்பு பொருள் தான் வந்து இறைச்சி. இது 2 மார்க்கில் கூட கேட்பாங்க, படிச்சுக்கோங்க. அடுத்தது 12வது கேள்வி, ஈறுபோதல் விதிக்கான சான்று எது அப்படின்னா சிறுகோள். ஏன்னா சிறுமை கூட்டல் கோள், மை விகுதி பெற்று வருது, ஈறுபோதல் விதி வருது, அதனால் இது வந்து சிறுகோள் தான் சரியான ஆன்சர். அடுத்தது 13வது கேள்வி, வாடிவாசல் என்னும் குறும் புதினத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னா சீசு செல்லப்பா. அடுத்தது 14வது கேள்வி, மொழி முதல் எழுத்துக்களின் அடிப்படையில் முறையானது எது அப்படின்னா அன்னம் கிண்ணம். இதுதான் வந்து சரியான ஆன்சர். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.